நான் வந்து நினைச்சேன், ரொம்ப நாளா நினைச்சேன், இந்த திமுகவில் இருக்கிறதுலையே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மட்டும்தான் வந்து கொஞ்சம் அறிவாளி அப்படின்னு நினைச்சேன். அது தப்புங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இதுவும் ஒரு கோமாளி தான். நல்லவனுக்கு அங்க என்ன வேலை? அங்க அது ஒரு கொள்ளை கூட்டம். அங்க கொள்ளை அடிக்கிறவனு தான் அங்கே வேலை. சுந்தர் பிச்சை வந்து இவர் சொல்ற மாதிரி அப்படியெல்லாம் படிக்கலைங்க. அந்த பள்ளிக்கூடத்துல சமஸ்கிருதம் உண்டு, இந்தி உண்டு, ஸ்பானிஷ் உண்டு, பிரெஞ்சு உண்டு, தமிழும் உண்டு. அவரை போய் இருமொழி வழியில தான் படிச்சார்னு இந்த ஒரு முட்டாள் சொல்றாருன்னா இதை நீங்க என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கு காலையிலே ட்வீட் போட்டிருக்காரு, இந்திய அளவுல வைரல் ஆகி போயிட்டு இருக்கு அந்த வீடியோ. இந்த கேபிள் திருட ஒன்று ஒன்று ஒருத்தர் உண்டு பாருங்க, மத்திய சென்னை எம்பி, திமுக எம்பி, அந்த புண்ணாக்கு மாடனும் இதே தான் சொல்லி வச்சார். உதயநிதி சின்ன மேளம் படிச்சதான் அங்கதான். அண்ணாமலை கேட்கிறாருல, அந்த அமைச்சர்கள் எல்லாம் அவங்க வீட்டு பிள்ளைகள், அமைச்சர், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கவுன்சிலர்கள், அப்புறம் திமுக நிர்வாகிகள், இவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாம் எந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வைக்காங்கன்னு கேட்டார்ல, ஒருத்தங்க கூட பதில் சொல்லவே இல்லை. அறிவாளின்னு நினைப்பு இருக்கு மனசுல. ஆனா அண்ணாமலை அதை விட பெரிய அறிவாளிங்கிறத யோசிக்க வேண்டாமா? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய குழந்தைகள் ரெண்டு மகன்களும் அமெரிக்க சிட்டிசனா இந்திய சிட்டிசனா அதை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தார். வாயே திறக்கல அந்த இடத்துல. கனிமொழி படிச்சது தமிழ் வழி பள்ளியில கிடையாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வணக்கம், வணக்கம். நாரதர் மீடியா சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம், இந்த முன்னூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள் இருக்கும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்னு அவரை இழிவுபடுத்தி பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த திராவிடியா மகன்கள், அவங்களுக்கு நல்ல பதில் பதிலடி கொடுக்குற வகையில் இந்த புக்கில் உள்ள அம்சங்கள்லாம் இருக்கும். பல்வேறு திட்டங்கள் அவர் கொண்டு வந்ததை இவங்கெல்லாம் எப்படி மூடி மறைச்சிட்டு இருக்காங்கிறதும் இதில் வெளிப்படுத்தி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய தகவல்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் பலருடைய இதுவும் குறிப்பாக நம்ம ஒவ்வொரு அத்தியாயத்திலே முதல்ல நான் இதை கொடுத்துருக்கேன். ரொம்ப சிறப்பான புத்தகம், கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும். இது வரைக்கும் வாங்கினவங்க நண்பர்களை வாங்க சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, எனக்கு உதவுறதை நினச்சி நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட போதும். ஆனால் வாங்கிட்டு ஒரு அத்தியாயம் வாங்கிட்டோமேங்கிறதுனால ஒரு அத்தியாயத்தை நீங்கள் புரட்டினீங்கன்னா இல்லை நான் சொல்கிறது என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு புரியும். நிச்சயமாக இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையினுடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு ஏதோ ஒரு சின்ன முயற்சியாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் வாங்கணும். நம்பரை சொல்கிறேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப்பில் நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விடுங்க, எத்தனை காப்பிங்கிறத மென்ஷன் பண்ணி விட்ருங்க. இதுதான் ஜிபே நம்பர். ஜிபேயில் நீங்கள் வந்து ஜிபே அல்லது ஃபோன்பேயில் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி நீங்கள் அப்படியே வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. நன்றி.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் திமுக அமைச்சராக, முக்கிய அமைச்சராக முன்னாடி இருந்தார். இப்போ மாத்திட்டாங்க. அவர் வந்து சொல்லியிருக்கிறார், சுந்தர் பிச்சை அவர்கள் வந்து இருமொழி கொள்கையில் தானே படிச்சாரு, அவர் என்ன மும்மொழியிலையா படிச்சார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அண்ணாமலை வந்து ஒரு கேள்வி கேட்டு இருந்தார், இவரோட பிடிஆர் அவர்களோட பசங்க எந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க, இருமொழி கொள்கையிலையா படிச்சுட்டு இருக்காங்கன்னு அவரு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இந்த மாதிரியான அதிரடியான அரசியல் சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கு. இருமொழியா மும்மொழியா, மக்களுக்கு எது தேவை, மாணவர்களுக்கு எது தேவை அப்படின்ற ஒரு நகர்வுகள் இருக்கு. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல ஒரு பாயிண்ட்டு நான் வந்து நினச்சேன், ரொம்ப நாளாக நினச்சேன், இந்த திமுகவில் இருக்கிறதுலையே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மட்டும்தான் வந்து கொஞ்சம் அறிவாளி அப்படின்னு நினச்சேன். அது தப்புங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இதுவும் ஒரு கோமாளி தான். முத ஒரு லாஜிக் இருக்குது, அது ரொம்ப நாளாக நானே சொல்லிட்டு தான் இருக்கேன். தீ அறிவாளிக்கு திமுகவில் என்ன வேலை? திமுகவில் இருக்க ஒருவனுக்கு அறிவாளி, ஒரு திமுகவில் இருக்குன்னா அவன் வந்து அறிவாளியாக இருந்தாலே அங்கே வேலை கிடையாதுல்ல அவங்களுக்கு. அப்போ அறிவாளிக்கு அங்கே என்ன வேலை? நல்லவனுக்கு அங்கே என்ன வேலை? அங்கே அது ஒரு கொள்ளை கூட்டம், அங்கே கொள்ளை அடிக்கிறவனு தானே அங்கே வேலை. நான் நினச்சேன் இவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கொஞ்சம் படித்தவர், கொஞ்சம் வெளிநாட்டிலலாம் நிறைய பேங்க்லெல்லாம் இருந்து அந்த பேங்கெல்லாம் காலாவதி ஆக்கிறதுக்கு திவால் ஆக்கிறதுக்கு காரணமாக இருந்ததெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. சரி, ஏதோ ஒன்று பண்ணார், படித்தார், வச்சார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா என்ன இருந்துச்சுன்னா, அதாவது தொகுதியில் உள்ள வாக்காளர்களுக்கு ரூபாயை கொடுக்காம வெற்றி பெற்ற ஒரே திமுக எம்எல்ஏ இவர் தான் சொன்னாங்க. அப்போ பரவாயில்லையே, அதில் எனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இவருக்கு மேலே. அது உண்மையாக இல்லையாங்கிறது தெரியல, இனிமே அங்கே விசாரிச்சா தான் தெரியும். ஆனால் நான் வந்து இதில் நம்பினேன், இவர் கொஞ்சம் நல்லா ஓரளவு பரவாயில்லாத ஆள் இவர் தான் நினச்சேன். பார்த்தா இவரை மாதிரி ஒரு ஆகச்சிறந்த ஒரு கொத்தடிமை தான் இருந்தாலும் இவ்வளோ மாதிரி ஒரு கோமாளி வேற கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். முட்டாள் வேற இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பாயிண்ட், சுந்தர் பிச்சை வந்து இவர் சொல்கிற மாதிரி அப்படியெல்லாம் படிக்கலைங்க. மொதல் அவர் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கலை. சென்னையில் அசோக் நகரில் உள்ள ஜவஹர் வித்யாலயாவில் தான் அவர் படித்தார். அது மும்மொழி, அது சிபிஎஸ்சி சிலபஸ். சிபிஎஸ்சி சிலபஸ்னால் விளக்கம் சொல்ல வேண்டியது இல்லை. அரசு நம்மளுடைய த அந்த பாழா போன அந்த சமச்சீர் கல்வி திட்டம் இல்லை அங்கே. அது தனியார் பள்ளிக்கூடம் முதல்ல. அது பத்தாம் வகுப்பு வரைக்கும் அங்கே. பதினொன்று பன்னெண்டு வந்து சென்னை ஐஐடிக்கு உள்ளால வனவாணின்னு ஒரு ப ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. அது மத்திய அரசு கல்வி திட்டத்தில் வருது. அந்த கல்வி திட்டத்தில் தான் அவர் ப்ளஸ் டூ வரைக்கும் படித்தார். அந்த பள்ளிக்கூடத்தில் சமஸ்கிருதம் உண்டு உண்டு இந்தி உண்டு, ஸ்பானிஷ் உண்டு, பிரெஞ்சு உண்டு, தமிழும் உண்டு. இதுதான் அந்த தமிழ் மொழியாக தான் அங்கே உண்டு, பயிற்று மொழி கிடையாது. இதுதான் அந்த மெட்ரிகுலேஷன் பள்ளியில் உள்ளது. அது போக அது அதுக்கு மேற்படிப்பும் அவர் வட இந்தியாவில் தான் போய் படித்தார். அவருக்கு நன்றாக இந்தி தெரியும், நன்றாக சமஸ்கிருதமும் தெரியும். அப்புறம் இங்கிலீஷு மற்ற லாங்குவேஜ் எல்லாம் ரெண்டாவது உள்ள விஷயங்கள். அவரை போய் இருமொழி வழியில தான் படித்தார்னு இந்த ஒரு முட்டாள் சொல்றாருன்னா இதை நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அண்ணாமலை இதையும் சேர்த்து தான் கேட்டார். இதுக்கு பதிலே சொல்லலையே. அவர் எங்கே பட்டு காலையிலே ட்வீட் போட்டிருக்காரு, இந்திய அளவில் வைரலாகி போயிட்டு இருக்கு அந்த வீடியோ. சுந்தர் பிச்சை அவர்கள் வந்து இங்க அதாவது சமஸ்கிருதம் தெரியும்னு சொன்னதை, இந்தி தெரியும்னு சொன்னதை, அப்புறம் இன்னொரு வீடியோ சமஸ்கிருத இந்தியிலேயே பேசுனது, இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு.
அதாவது இவங்களுக்கு வந்து எதையாவது ஒண்ணு, இதை வந்து இவர் மட்டும் சொல்லலை, இந்த கேபிள் திருட ஒன்று ஒன்று ஒருத்தர் உண்டு பாருங்க, மத்திய சென்னை எம்பி, திமுக எம்பி, அந்த புண்ணாக்கு மாடனும் இதே தான் சொல்லி வச்சார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னார். அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஆள் சொல்லி இவர் மாட்டிக்கிட்டார். அந்த அந்த அவரு தெளிவா இதே தான், அவர் வந்து இரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிச்சார், இருவழி தான் படிச்சாருன்னு அவரு பீத்திட்டு நடந்தார். உண்மை இல்லை, இது நான் இப்போ சொன்னதுதான் உண்மை. அதே மாதிரி அவரும் வந்து யார் கேபிள் திருட இருக்கார அந்த புத்திரபாக்கியம் என்ன வேலை பார்த்துட்டு நடந்துச்சுன்னா, நான் படித்தது அரசாங்க பள்ளிக்கூடத்தில், நான் படித்ததுல தமிழ் இங்கிலீஷ் மட்டும்தான் உண்டு, அங்கே தான் நாங்கெல்லாம் படித்தோம், என் பிள்ளை அங்கே தான் படிச்சு இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெருசாக அவ்வளவு அயோக்கியத்தனம் கடைந்தெடுத்த பொய். இவங்க படித்தது எல்லாமே டான் போஸ்கோ, இவர் படித்தது தயாநிதி கலாநிதி மாறன் படித்தது, அப்புறம் இன்னும் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்களே இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து அங்கே ஒரே செட்டு, ஒரே ஒரே கேட்ட ஒரே வயசு ஏஜ் குரூப்பில் உள்ளவங்க. முக்கியமான எனக்கு ஒருத்தர் உண்டு, அவங்களும் அங்கே தான் படித்தாங்க. அதனால நாங்கள் அந்த சமயத்துல இருந்தே எனக்கு தெரியும், அதுக்கு மேலே அது போக வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்போ இருந்தே தெரியும் இவங்கெல்லாம் ஒரே பேட்ச், ஒரே ஒரு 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 கிளாஸ் முன்ன பின்ன அப்படி தான். அதுலேயே கலாநிதி மாறன்னா அவருடைய பேட்ச், அதனால எனக்கு நல்லா தெரியும் அது அப்போவே எனக்கு தெரியாது. இப்போ வந்து இவர் அளந்துக்கிட்டு தெரிகிறார் இப்படி. அப்போ அங்கே டான் போஸ்கோவில் என்ன என்ன சமச்சீர் கல்வி அங்கே இருக்கு கிடையாது. இவ்வளோதான் இவங்களுடைய இது. அதே மாதிரி உதயநிதி சின்ன மேளம் படித்தது அங்கே தான். அதே மாதிரி கனிமொழி அந்த தருமபத்தினி படித்தது சர்ச் பார்க்கில், சர்ச் பார்க் கான்வென்ட். அங்கே ஒன்றும் சமச்சீர் கல்வியும் கிடையாது, தமிழ் வழியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்லி இங்கிலீஷ் வழி தான் அது. அங்கே தான் அவங்க படித்தாங்க. இப்படி தான் எல்லா அமைச்சர் பெருமக்கள் இப்போ இருக்கக்கூடிய அண்ணாமலை கேட்குறாருல, அந்த அமைச்சர்கள் எல்லாம் அவங்க வீட்டு பிள்ளைகளை அமைச்சர், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கவுன்சிலர்கள், அப்புறம் அப்போ திமுக நிர்வாகிகள் இவங்க வீட்டு பிள்ளைகளெல்லாம் எந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வைக்காங்கன்னு கேட்டார்ல, ஒருத்தங்க கூட பதில் சொல்லவே இல்லைல்ல. என் வீட்டு பிள்ளைய நான் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் தான் சேர்த்துருக்கேன், தமிழ் வழியில தான் படிக்க வச்சிருக்கேன்னு சொல்லவே இல்லையே. அதை விட முக்கியம், இப்போ வீட்டியார் பழனிவேல் தியாகராஜன் இன்னைக்கு பழையபடி வந்து இன்டர்வியூ கொடுத்து என் பையங்க ரெண்டு பேரும் தமிழ் வழியிலிருந்து, அதாவது இரண்டு மொழி இர அறிவாளின்னு நினைப்பு இருக்கு மனசுல. ஆனால் அண்ணாமலை அதை விட பெரிய அறிவாளிங்கிறத யோசிக்க வேண்டாமா? போலீஸ்காரர் சார், நீங்களாம் திருடர்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க, இந்த கும்பல் எல்லாம் திருட்டு கும்பல். அண்ணாமலை போலீஸ்காரர், அந்த போலீஸ்காரர் மூளை வேலை செய்யணும்னு யோசிக்க வேண்டாம். இன்னைக்கு பழையபடி சொல்லி என்ன சொல்லிவிட்டார் அப்படின்னா, நாங்கள் வந்து என் பிள்ளை என் என்னுடைய இரண்டு மகன்களும் இருவழி கல்வியில தான் படிச்சாங்க அப்படின்னு பெரிய மேதாவியான் புடலங்கா அழகா சொன்னாரு. சொல்லி அரை மணி நேரத்தில் அடுத்து ட்வீட் போட்டாரு அண்ணாமலை. இருமொழிங்கிறது என்ன மொழி, அதை நீங்க சொல்லுங்க. தமிழே இல்லாம தமிழே இல்லாம ஆங்கிலம், தமிழ் தெரியாது, தமிழ் வந்து படிக்கல இவருங்க பிள்ளைகள். தமிழ் இல்லாத பள்ளிக்கூடத்துல ரெண்டு பையங்களும் வந்து பிரெஞ்சு தமிழுக்கு பதிலாக எடுத்து மொழி படித்த மொழி என்னது? ஆங்கில வழி கல்வி. ஆங்கிலம் அதுல வந்துட்டு அப்புறம் பிரெஞ்சு, ஸ்பானிஷ், இந்த ரெண்டு லாங்குவேஜ் தான் அவங்க எடுத்து படிச்சிருக்காங்க. தமிழ் கிடையாது. இந்த புண்ணாக்கு அதை சொல்லணுமா வேண்டாமா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது பாருங்க.
அதாவது இவர் பெரிய அறிவாளின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டார், பெரிய மேதாவின்னு நினைச்சுக்கிட்டாரு. ஆனா யாரப்பா யாரு கூட அரசியல் பண்றோம்ங்கிறதையும் யோசிக்கணும்ல. கரெக்டா சிக்கிட்டாரு அண்ணாமலை, அதை எடுத்து வெளியே போட்டார். இதுக்கு அடுத்து அப்புறம் இன்னொரு கேள்வி அண்ணாமலை கேட்டிருந்தார், அதுக்கு சைலண்டாக அவருக்கு சௌரியமாக அப்படி மறந்துக்கிட்டு இப்படி போயிட்டார். அடுத்த கேள்வி என்ன கேட்டிருந்தாருன்னா, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய குழந்தைகள் ரெண்டு மகன்களும் அமெரிக்க சிட்டிசனா இந்திய சிட்டிசனா அதை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தார். வாயே திறக்கல அந்த இடத்துல. அமெரிக்க சிட்டிசனா இருக்காங்க அவங்க, அதை சொல்லணுமே வேண்டாமா? இவ்வளவுதான் இவங்களுடைய பித்தலாட்டங்கள். என்ன அப்படின்னா, அதிர்ஷ்டவசமாக அண்ணாமலைங்கிற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி நமக்கு வந்து கிடைச்சி போச்சார், தமிழக அரசியலில் கிடைச்சிட்டார். அதனாலதான் இவங்க சொல்லக்கூடிய இந்த பித்தலாட்டம் வண்டவாளம்னா உடனேக்கு உடனே வெளியே வந்துருது, தப்ப முடியல, சிக்கிட்டாங்க, சின்ன பின்னமா சிதஞ்சிட்டு இருக்காங்க. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அழிஞ்சிரும் சார், அது அழிவை நோக்கி தான் போகுது. கண்டிப்பாக திமுகவுக்கு பாடம் கட்டி விடுவார் அண்ணாமலை, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப பிடிஆரோட வாரிசுகள் அமெரிக்கா சிட்டிசன், கனிமொழி அவர்களோட வாரிசு வந்து சிங்கப்பூர் சிட்டிசன், ஆ ராசா அவரோட வாரிசு கூட லண்டனோட சிட்டிசன் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்க முடிகிறது, சொல்லப்படுகிறது அப்படிதான். ஏன்னா அவங்க லண்டன்ல தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அங்கே தான் தங்கியிருக்காங்க. இன்னும் திமுகவை நம்ம ஆழமுறை எடுத்து பார்க்க பார்த்தோம்னா எல்லாமே வந்து தமிழ்நாடே கிடையாது அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிகிறது இல்லைங்களா ஜி?
நிச்சயமா. அதாவது இவங்க அதாவது இவங்க பொய் சொல்றதெல்லாம் ஒரு அளவே கிடையாது. கனிமொழி படித்தது தமிழ் வழி பள்ளியில கிடையாது. சரி, பையனையாவது தமிழ் வழியில படிக்க வச்சிருக்கமா வேண்டாமா? அதுவும் கிடையாது. தமிழ் வழியிலே படிக்கல, இந்திய சிட்டிசனும் கிடையாது, இந்தியாவிலே இல்லை. எங்க இருக்கார்? நீங்க சொன்னதுதான், சிங்கப்பூர்ல சர்வதேச தரத்துல உள்ள கல்வி நிலையத்துல அவரு படிச்சுட்டு இருக்கார், தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல. சரி, கனிமொழி வந்து மிகப்பெரிய தமிழ் வித்வான் தானே, மிகப்பெரிய தமிழ் காவலர் இல்ல, பையனுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? ஆதித்யா. ஆதித்யா சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட தமிழோ? இவங்க தானங்க பேர் வச்சாங்க, அவங்க பையன் தானே, ஒரு நல்ல தமிழ் பேரை வச்சுட்டு போக வேண்டியது தானே. இவ்வளவுதான் எங்களுடைய தமிழ் வளர்த்த லட்சணம்லாம் இவ்வளவுதான். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அந்த மகேஷ்ங்கிறது என்ன வார்த்தை? சமஸ்கிருதம் தானே. தமிழ் இவங்க அப்படித்தான் வளர்த்து வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் தமிழ் வித்வான்கள், தமிழை வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஸ்டாலினுடைய எழுத்துல முதல் அந்த ஸ்டாலின் ஒரு முத ஒரு இஸ் இருக்குல்ல, அது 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 சமஸ்கிருதம் சார். சமஸ்கிருதத்திலிருந்து பிச்சை வாங்கி போட்டு போட்டு எழுதிட்டு இருக்காரு ஸ்டாலின். முத அதை மாத்துங்க நீங்க. முத ஸ்டாலின்ங்கிறத தமிழ் எழுத்துலையாவது குறைஞ்சபட்சம் எழுதுக்கு முயற்சி பண்ணுங்க. சுடாலின் அப்படி எழுதுங்க நீங்க, அப்படி எழுதுங்க. தமிழை வளர்க்க போறேன்னு சொல்லிங்களா, அப்படி வளருங்க நீங்க. அதை விட்டுட்டு ஊரு பூதா உபதேசம். எந்த அமைச்சர் இப்ப, அதாவது தமிழகத்துல ஒரு சின்ன விஷயம் சாட்டா சொல்லிடுவோம், வள வள வேண்டாம்னு நினைக்கிறேன். தமிழகத்தில் உடைய பள்ளிக்கூடங்கள்ல பனிரெண்டாயிரத்தி முந்நூற்றி சில்லற பள்ளிக்கூடங்கள் வந்து தனியார் பள்ளிங்கிற வகையில வருது. அங்கே தான் அதாவது மெட்ரிகுலேஷன், ஆங்கிலோ இந்தியா இந்த மாதிரிப்பட்ட ஆங்கிலோ இந்தியன் இந்த மாதிரிப்பட்ட அதாவது தேசிய அளவில் உள்ள கல்வி தரத்திலான கல்வி அந்த சிலபஸ் எல்லாம் அங்கே தான் கற்பிக்கப்படுகிறது. அங்கே இந்தியும் படிக்கிற படிச்சு கொடுக்குறாங்க, பிரெஞ்சும் படிச்சு கொடுக்குறாங்க, சமஸ்கிருதமும் படிச்சு கொடுக்குறாங்க, எல்லாம் போகுது. இது இது ஒரு கேட்டகரி. இது போக மிச்ச மொத்தம் ஐம்பத்தி எட்டாயிரம் பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டில் இருக்குது. இதில் ஒரு அந்த ஐம்பத்தி எட்டாயிரத்துல முப்பத்தி ஏழாயிரம் பள்ளிக்கூடம் அரசாங்க பள்ளிக்கூடம், அரசாங்க பள்ளிக்கூடம், அரசு நிதி உதவி பெறும் பள்ளிக்கூடம், இந்த ரெண்டு பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் கருணாநிதி கொண்டு வந்த, கருணாநிதியும் ஸ்டாலினும் கொண்டு வந்த கல்வி திட்டம், சமச்சீர் கல்வி திட்டம், அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வச்சிருக்காங்க. அதுலேயும் நிறைய ஸ்கூல்ல வந்து வேற மாதிரி மாற்றி ஆங்கில வழின்னு மாற்றி விட்டாங்க. அதை இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு கொண்டு போயிட்டாங்க. எது அரசாங்க பள்ளிக்கூடத்துலையும் கொண்டு போயிட்டாங்க, அரசு நிதி உதவி பெறும் பள்ளிக்கூடத்துலையும் கொண்டு போயிட்டாங்க. இப்போ மற்ற பள்ளிக்கூடம்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் தமிழகத்தினுடைய இந்த கல்வி பயரில் ப எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு எடுத்தீங்கன்னா நூறு பேரை எடுத்தீங்கன்னா நூற்றுக்கு சதவீதத்தில் பார்க்கும்போது முப்பத்தி ஆறு சதவீதம் மாணவ மாணவிகள் மட்டும்தான் தமிழ் வழி பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. தமிழ் வழி, தமிழ் பயிற்று மொழியாக தமிழ் மொழி உள்ள பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க வெறும் முப்பத்தி மூணு தான். பாக்கி உள்ளவங்க அத்தனை பேரும் நீங்கள் வந்து மெட்ரிகுலேஷன் சொன்னாலும் சரி, ஆங்கில மீடியம்னு சொன்னாலும் சரி, சிபிஎஸ்சின்னு சொன்னாலும் சரி, இப்படி தான் படிச்சுட்டு இருக்காங்க. இது அப்போ தமிழ் வந்து வாழுதா அழியுதா? தமிழ்நாட்டில் உள்ள அதாவது உருது படிக்கிறவங்க எல்லாருமே தமிழுக்கு பதிலாக உரு உருது எழுதி படிக்கிறாங்க. அப்போ எப்படி தமிழ் அங்கே வளரும்? தமிழே இல்லாமல் தானே வள படிப்பாங்க. தெலுங்கு, அதாவது ஆந்திரா ஓரத்தில் இருக்கக்கூடியவங்களாம் தெலுங்கை எடுத்து படிக்கிறாங்க தமிழுக்கு பதிலாக. கேரளா ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்லை ஓர மாவட்டங்களில் உள்ள மாணவ மாணவிகள் வந்து மலையாளத்தை தமிழுக்கு பதிலாக எடுத்து படிக்கிறாங்க. தமிழ் எப்படி இருக்கும்? நீங்கள் கட்டாயம் ஆக்கணுமா வேண்டாமா? தமிழகத்துக்குள்ளால நீ மலையாளத்தை படி, அதை இன்னொரு ஆப்ஷனல் லாங்குவேஜாக வச்சு படி. ஆனால் தமிழை நீ உருத படி, ஆனால் ஒரு ஆப்ஷனலாக வச்சுக்க, ஆனால் தமிழுக்கு நீ முக்கியத்துவம் கொடு அப்படி சொல்லி தமிழை நீங்கள் கட்டாய பாடமாக ஆக்கணுமா வேண்டாமா? இந்தியா முழுக்க எல்லா மொழிகள்லையும் எல்லா மாநிலங்கள்லையும் அவங்கவங்க தாய்மொழி தான் கட்டாய மொழியாக இருக்கு. தமிழ்நாட்டில் என்னாச்சு? தமிழ் கட்டாய மொழி ஆக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இவ்வளவுதான் இவங்க தமிழை வளர்த்த லட்சணம். ஆனா ஒரு குஜராத்தியா இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி வந்து சொல்றாரு, தாய்மொழியை நீங்க கட்டாயம் படிங்கன்னு சொல்றாரு புதிய கல்விக் கொள்கையில. உங்களுக்கு என்ன வந்து போச்சு? அதை நடைமுறைப்படுத்தி விட வேண்டியது தானே. ஒண்ணுல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் தாய்மொழியை கட்டாயம் படிக்கணும். அஞ்சுக்கு மேல இந்தியாவில் உள்ள ஏதாவது ஒரு மூன்றாவது மொழியை படிங்க. பத்தாம் வகுப்புக்கு மேல பதினொன்னு இதெல்லாம் வரும்போது நீங்க ஏதாவது ஒரு உலக மொழியை படிங்கன்னு சொல்றாரு. உங்களுக்கு என்ன வந்து போச்சு? நான் ஏற்கனவே சொன்ன அந்த கேபிள் திருடன் தயாநிதி மாறன் இருக்கார்ல, அவரு எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு இன்னும் இன்னும் வாயை திறக்கல அப்படி சொல்லலை, சொல்லாதது சொல்லக்கூடாது. ஆனால் அவர் வந்து இங்கே சுந்தர் பிச்சை அப்படி ப அவருக்கு இந்தியை படிச்சுக்கிட்டா போனாருன்னு சொன்னார்ல, இவருக்கு வந்து இந்தி தெரியும்னு ஒரு காரணத்தை சொல்லி தான் கருணாநிதி வந்து இவருக்கு மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தார். இந்தி தெரியும் ஏன்னு கேட்டால் அவருக்கு ஹிந்தி தெரியும். ஏ கட்சியிலே வரல, கட்சியில பெரிய அனுபவம் இல்லை, நிர்வாகியும் கிடையாது, கட்சிக்கு எந்த ம ஈரமண்ணும் செய்யலை, எந்த துப்பு சளி ஒரு சின்ன துருப்பை கூட எடுத்து போடலை. அப்படிப்பட்ட அவரு உண்டு, சன் டிவி உண்டு, இதை மாதிரி தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் இவளை கொண்டு போய் இந்த பையனை கொண்டு போய் நீங்கள் மத்திய அமைச்சர் ஆக்குறீங்களேன்னு கேள்வி கேட்கும்போது அவனுக்கு ஹிந்தி தெரியும். முடிஞ்சு போச்சா? இவ்வளவுதான் விஷயம். இப்படித்தான் இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. தமிழை வந்து வளர்ப்பது இவங்களுடைய நோக்கம் அல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தீங்கன்னா தனியார் பள்ளி நிலையங்கள் எல்லாம் மூட வேண்டியது இருக்கும். அதுதான் முக்கியமான பிரச்சனை. அதாவது கருணாநிதியுடைய குடும்பம் நடத்துறதுல சன்சைன் மெட்ரிகுலேஷன் பள்ளியெல்லாம் நடத்துறாங்கல்ல, சன்சைன், அந்த சன்சைன் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் திண்டுக்கல்லேருந்து பூட்டு வாங்கிட்டு வந்து பூட்ட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அங்கே வந்து பல லட்சம், ப்ரீகேஜிக்கே ரெண்டு லட்சம்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து இல்லாமல் இலவசமாக மோடி கொடுக்குறாரு கல்வி திட்டத்தை. உய் அதே கல்வி திட்டத்தை கொடுக்குறாரு. அப்போ என்ன செய்வாங்க? அதை நீங்கள் வந்து மக்கள் அங்கே தானே போவாங்க, எதுக்கு வேஸ்ட்டாக காசு அங்கே கொடுக்கணும், அங்கே கொடுத்து படிக்க வைப்புன்னு போவாங்க. போகும்போது வளர்ந்துடும். அதனால் நீங்கள் வந்து அரசாங்க பள்ளிக்கூடம் வளர்ந்துடும். அதை விட முக்கியம் தாய்மொழி வழி கல்வி உயரத்துக்கு வந்துடும். தாய்மொழி தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் வந்துடும். அது வரக்கூடாது. தமிழ் அழியணும்னு நினைக்கிற இடத்துல தான் ஸ்டாலின் இருக்காரு, அதில் தான் உதயநிதிக்காரும் இருக்காரு, அதில் தான் வந்து த தருவு பத்தினி கனிமொழி இருக்குது. அந்த பாயிண்ட்ல தமிழை அழிச்சே தீரணும் அப்படிங்கிறது மாதிரி இவங்க விளையாடுறாங்க. ஒரு வருஷத்துக்குள்ள நீங்கள் இவ்வளோ வருஷமாவே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சு சிதைச்சிட்டீங்க. தமிழ் எழுத தெரியாத ஒரு த ஒரு த ஒரு சந்ததியை உருவாக்கி விட்டாங்க. தமிழை எழுத தெரியாது, சரியாக வாசிக்க தெரியாது, பிழை இல்லாமல் எழுத தெரியாது, வாசிக்க தெரியாத அளவுக்கு தான் பெரும்பாலான த இளைஞர்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. இவங்க தமிழ் வளர்த்த லட்சணம் இதுதான். ஆனால் இனிமே அது மா பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலோட இது இவங்க கதையே முடிஞ்சு போயிடும். அதுக்கு பிறகு இந்த பித்தலாட்டம்லாம் வேலைக்கு ஆகாது. அண்ணாமலைன்னு ஒருத்தர் வரும்போது எல்லாமே தலைகளை மாறி போயிடும். புதிய கல்வி திட்டமும் வந்துடும், ஏழை பாழைகளுக்கும் தரமான கல்வியும் கிடைச்சிடும். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். கல்வி முதலாவது என்ன ஏமாத்து வேலை பண்ணாங்க, அதாவது சமஸ்கிருதத்தை திணிக்க போகிறாங்க, இந்தியை திணிக்க போகிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்புனாரு கருணா இது ஸ்டாலின். இதை வந்து முறியடிச்சது யாரு? அண்ணாமலை. உடனே அவர் என்ன பண்ணார், ஒரு கையெழுத்து இயக்கத்தை கொண்டு வந்தார். மூன்றாவது மொழி, அப்புறம் புதிய கல்விக் கொள்கை, இதை வந்து வேணுமா வேண்டாமா, இதுக்கு இதுக்கு ஆதரவான ஒரு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினார். ஆன்லைன்ல இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அது ஆறு லட்சத்தை தாண்டி போயிட்டு இப்போ ஒரு ஆறே கால் லட்சம் பேருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பேசிட்டு இருக்கிறது ஆறு லட்சத்தை இன்னைக்கு மத்தியானத்துக்கு முன்னாடியே அது கடந்துட்டு. அப்போ ஆறு லட்சம் பேருக்கு மேல ஒரு நாலஞ்சு நாளைக்கு உள்ளாலேயே மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய எழுச்சியை உருவாக்குது. இது ஆன்லைன் மூலமா நடத்தினது. இது போக நேரடியாக போய் கையெழுத்து வேட்டை நடத்தினது, கையெழுத்து வாங்குனது வந்து அது தமிழகம் முழுக்க வாங்கிட்டு இருக்காங்க பாஜக நிர்வாகிகள். அது கிராமந்தோறும் போயிட்டு இருக்காங்க. அங்க வாங்கினது நேற்றை உள்ள கணக்குப்படியே அது ஒரு ஆறு லட்சத்துக்கு மேலே போயிட்டு அப்படின்னு ஆறு ஆறோ ஏழு லட்சமா போயிட்டுக்கும் இன்னைக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்க நிலவரத்தைப்படி பார்த்தீங்கன்னா. அப்ப ரெண்டையும் கூட்டினீங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு லட்சம் பேர் இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில தோராயமா சுமார் பதினாலு லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருப்பாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஒரு தொடங்கும் போது நான் ஒரு கோடி கையெழுத்து வரணும், அதை ஒரு டார்கெட்டை வச்சு நாங்கள் தொடங்கினோம். ஆனால் இன்னைக்கு போற போக்க பார்த்தா கண்டிப்பா நாங்கள் ரெண்டு கோடி கையெழுத்துல தான் நீ நிற்கும், இது அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்றார். இதுதான் யதார்த்தம். மக்கள் வந்து எந்த மொழியை வைத்து திமுக ஆட்சியை பிடித்ததோ அந்த திமுகவை அதே மொழி அரசியலை வச்சு மக்கள் வந்து பாடை கட்டுறதுக்கு தயாராயிட்டாங்க, வீட்டுக்கு அனுப்புவதற்கு தயாராயிட்டாங்க. இதான் திமுகவினுடைய பித்தலாட்டம் என்னமோ ப பலிக்காது. அதாவது இந்திய திணிக்கன்னு சொன்னாலும் சரி, சமஸ்கிருதத்தை திணிக்கன்னு சொன்னாலும் சரி, மக்களுக்கு உண்மையை சொல்லிவிட்டாங்க. மூன்றாவது மொழி என்ன மொழி வேணாலும் படிச்சுக்கலாம், இதுதான் புதிய கல்வி திட்டம் திட்டம் அப்படிங்கிறத சோசியல் மீடியா மூலமாவே மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்து விட்டாரு அண்ணாமலை. இப்போ என்ன சொல்லி போட்டீங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வச்சு சொல்லலை, ஒன்றும் இல்லை சார். இது சம்பந்தமாக ஒரு ட்வீட் போட்டுட்டு நடக்கிறார்ல அண்ணா, இது ஸ்டாலின் முதலமைச்சர் போடுறாருல, அந்த ட்வீட்டு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல போய் படிச்சு பாருங்க. அவர் தானே போடுறாரு, கமெண்ட் செக்ஷன்ல கொஞ்சம் நேரம் படிச்சு பாருங்க. ஒரு பத்து கமெண்டை படிங்க, காரி காரி துப்பியிருப்பாங்க. இதுதான் ஒரிஜினல் நிலவரம். எந்த ட்வீட் எடுத்தாலும் சரி, இந்த மொழி பிரச்சனை சம்பந்தமாக இவங்க போட்டிருக்க இந்த பொய் சொல்லி பொய்யை பரப்புற இந்த விஷத்தை கக்கிற மாதிரி போட்டிருப்பாங்களே, எல்லாம் இப்படிதான் இருக்கு. அதனால மக்கள் விழித்து கொண்டார்கள், தமிழர்கள் விழித்து கொண்டார்கள்னு நம்ம எடுத்துக்கலாம், கரெக்டா இருக்கும்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் ரகுபதி என்ன சொல்கிறார்னா, தமிழகத்துல பாஜக கால் ஊன்ற முடியாது, தமிழகத்துல பாஜக கூட்டணி கட்சியினால தான் இங்க வந்து ஓரளவுக்கு ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க, இல்லை அப்படின்னா இன்னமும் இவங்க வந்து நோட்டோவுடன் போட்டி போடும் ஒரு கட்சியாக தான் பாஜக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல் பாயிண்ட், தமிழகத்துல வந்து பாஜக இல்லை, கால் ஊன்ற முடியாதுன்னு சொல்றாரு. அப்ப பாஜக இல்லல்ல, அப்புறம் எதுக்கு உங்க முதலமைச்சர் ஸ்டாலின் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதாவது மூன்றாவது மொழியை வைத்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க தயாரா அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் பண்ணியிருந்தாரு அண்ணாமலைக்கு. அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு எதிராக அப்படி கேள்வி கேட்டிருந்தாரு. அண்ணாமலை வந்து இதுக்கு தயாரான்னு கேள்வி கேட்டிருந்தாரு. பாஜக இதுக்கு தயாரான்னு கேட்டாரு. இப்போ பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையில தானே அரசியல் நடக்குது தமிழகத்துல. அண்ணாமலையை தவிர்த்து தமிழகத்துல அரசியல் பண்ண முடியுமா முதல் இன்னைக்கு? நீங்க பாஜக கிடையாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் அண்ணாமலையை எதிர்த்து இல்ல பாஜகவுக்கு எதிராக பாஜக எதுக்கு சார் உங்க முதலமைச்சர் வந்து சேலஞ்ச் பண்ணாரு? எதுக்கு பண்ணாரு? உங்க துணை முதலமைச்சர் வந்து பார் மவுண்ட் ரோட்டுக்கு எதுக்கு சார் சேலஞ்ச் பண்ணாரு? அந்த டேட் அண்ட் டைமும் சொல்லுங்கன்னு இருக்காரு. இது வரைக்கும் சொல்ல சார், சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க சார். ஆட்சி அமைக்கலாம் ரெண்டாவது இருக்கட்டும் சார். ஒரு அரை மணி நேரம் அப்பாவும் மகனும் அந்த பக்கம் இருக்கட்டும், கனிமொழியும் கூட சேர்த்து வைக்க சொல்லுங்க. இந்த பக்கம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் இருக்கட்டும். உங்க உங்க குடும்ப டிவி சன் டிவிலே நீங்க லைவ்ல போடுங்க. இவங்க ஒரு கேள்வி கேட்கட்டும், அதுக்கு பதில் அவரு சொல்லட்டும். அவரு ஒரு கேள்வி கேட்கட்டும், அதுக்கு பதில் இவங்க மூணு பேர்ல யாராவது ஒரு ஆள் சொல்லட்டும். மாத்தி மாத்தி கேட்கட்டும். வச்சு பாப்போமா? ஒரு கேள்வி இங்க, ஒரு கேள்வி அங்க. இவங்க மூணு பேரும் இருக்கட்டும் சார். அங்க அந்த பக்கம் அண்ணாமலை ஐபிஎஸ் மட்டுமே இருக்கட்டும். இப்போ ஓகேன்னா சொல்ல சொல்லுங்க, நான் ஏற்பாடு பண்றேன். சேலஞ்சாவே சொல்றேன். அதெல்லாம் வரமாட்டாங்க சார். அவங்களுக்கு வந்து இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சவாலே எதுக்கு ஏற்கக்கூடிய அளவுக்கு இல்லாத அள இடத்துல தான் ஸ்டாலின் இருக்காரு. பிறகு அவர் ஒரு கேள்வி கேட்டால் இவங்களால பதில் சொல்ல முடியுமா? முடியாது. இந்த லட்சணத்தில் இருந்துக்கிட்டு இவள் வந்து தமிழகத்தில் கால் ஊன மாட்டோம், தலை ஊன விட மாட்டோம்னு, அதான் ஏற்கனவே ஊனி போச்சே சார். அப்புறம் ஒரு கா தமிழகத்தில் பாஜகவுக்கு ஆதரவு இல்லாமையே வந்து பன்னெண்டு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க. அன்னைக்கு ஒரே நாள் ட்விட்டரில் வந்து கெட் பேக் ஸ்டாலின்ங்கிறதுக்கு வந்து பதினாலு லட்சம் பேர் ஆன்லைனில் அவ்வளோ பெரிய மெகா ஆதரவு கொடுக்கல. நேற்றைக்கு வந்து தென்காசிக்கு போனால் போறாரு அண்ணாமலை ஐபிஎஸ், அங்கே ஒரு பொதுக்கூட்டம், அது வந்து மாநாடு மாதிரி மாதிரி இருந்துச்சு கூட்டம். இதெல்லாம் எதை காட்டுது? மக்கள் வந்து ஆதரவு நாளுக்கு நாள் அண்ணாமலை பக்கம் அதிகமாயிட்டே இருக்குங்கிறது தானே காணிக்குது. ஏன் சார் பதறீங்க நீங்க? இவங்க எதுக்கு திமுக காரர் எதுக்கு பதறணும்?
நீங்க தான் ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா? அப்புறம் ரெண்டாவது ரெண்டாவது ஒரு கேள்வி, அதாவது வந்து இவங்க பாஜக வந்து ஏதாவது ஒரு கட்சியில தான் கூட்டணி வச்சு, நீங்க எத்தனை கட்சி, நீங்க இருபத்தஞ்சு கட்சி அம்பாவாசை, நீங்க ஒரு கட்சி ரெண்டு கட்சின்னா பரவாயில்ல, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கட்சி கூட கூட்டணி வச்சுட்டு நீங்க அதை பேசலாமா? சட்ட அமைச்சர் சார் ரகுபதி, பேசலாமா? நீங்க அறிவு இருக்கா உங்களுக்கு எல்லாம்? இப்படியெல்லாம் நீங்க கேட்கலாமா? முத நீங்க கூட்டணி இல்லாம தனியா இந்த சீமான் மாதிரி நீங்களும் நின்றுட்டு நீங்க பாஜகவே நீ தனியாக நீங்க நீ தனியா நில்லுங்க, அண்ணாமலை தனியா நிற்பார் சார், கண்டிப்பா நிற்பார். நீங்க இவ்வளவு நேரம் ஆண்ட பரம்பரைனே சொல்லுங்க, தனியா மட்டும் திமுக நாங்க சேலஞ்சு எடுங்க, திமுக தனியா தான் நிற்கும், பாஜக தனியா நிக்க தயாரா கேளுங்க, நாளைக்கே சொல்லுவார் அண்ணாமலை. உடனே இந்த இதை அக்செப்ட் பண்ணிடுவார். உடனே சரி நாங்க தனியாவே நிக்கிறோம், இந்த வாட்டி எலெக்ஷனை சந்திப்போன்னு சொல்லுவார். தில்லு இருக்கா, இதுக்கு துணிச்சல் இருக்கான்னு மு க ஸ்டாலின் கேட்டு சொல்ல சொல்லுங்க. இவ்வளவுதான் சார், போக்கத்த ஆட்கள் இல்லை சார் இவங்க. ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு கூட்டணி இருக்கா, ஒன்றும் இல்லை. நிலவரம் என்ன தெரியுமா? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாஜக தலைமையிலான அணியில அண்ணா திமுகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நாம் தமிழரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னுடைய பார்வை இது, என்னுடைய என்னுடைய அனலைஸ்ல இதுதான் தெரியுது. அப்ப நாம் தமிழரும் அங்க வந்து அண்ணா திமுகவும் எல்லா அண்ணா திமுக பிரிஞ்சது எல்லாமே சேர்ந்து ஒன்னா வந்து அங்க சேர்ந்தாங்கன்னா திமுக டெபாசிட் வாங்குமா? ஏதாவது ஒரு தொகுதியில வாங்குமா? வாங்க. திமுக அப்படித்தான் இது வரைக்கும் காலம் நடந்திருக்கு. ஏதாவது ஒரு தேர்தலில் திமுகங்கிற கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு வெற்றி பெற்றுச்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அப்பவே கூட்டணி தான். அதுல இருந்து இன்று வரை கூட்டணி இல்லாம தனிச்சு நின்றதுனால சரித்திரமே கிடையாது. அண்ணா திமுக நின்றுருக்கு, ஆட்சியை பிடிச்சிருக்கு. அந்த அம்மா மக்களோடு தான் நான், மக்களோடு தான் கூட்டணின்னு சொல்லி களம் கண்டாங்க, வெற்றியும் பெற்றாங்க. நீங்க என்னத்தை ஒரு எம்பி சீட்டை உருவாக்க முடியல, ஒரு எம்எல்ஏ சீட்டை உருவாக்க முடியாத அளவுக்கு தான் இருந்தாங்க. அதுவும் தனியான இல்லை, கூட்டணியோட. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் என்ன நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? பாஜக அணியில வந்து பாஜக ஒரு கூட்டணி அமைச்சாங்க, அண்ணா திமுக தனியா நின்றுச்சு. நீங்க ஒரு மெகா கூட்டணி தான் திமுக வச்சிருந்தாங்க. அது விளைவு என்ன நடந்துன்னு நினைக்கிறீங்க? பாஜகவுக்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பதுக்கு மூணு இடம் கிடைச்சிது. பாக்கி முப்பத்தி ஏழு அண்ணா திமுகவுக்கு அடிச்சுட்டு போயிட்டாங்க. திமுகவுக்கு இதுதான் கிடைச்சிது. வயசலாமா நீங்க? கேவலமா இல்லையா? அதனால இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க நாங்க பெரிய கூட்டணி வச்சிருக்கோம்னு. எதிரிலையும் ஒரு பெரிய, அதுக்கு தான் வந்து இவங்க ஒரு ஐடியா பண்ணி எதிரில் ஒரு கூட்டணியே வராத அளவுக்கு அதை சிதைச்சு விடக்கூடிய வேலையெல்லாம் கன கச்சிதமாக பண்ணாங்க இவ்வளவு நாளும். இனிமே அது நடக்க மாட்டேங்குது, இனிமே நடக்க வாய்ப்பும் இல்லை. இன்னும் வேற மாதிரி ஒரு செட்டப் உருவாகுது. அதில் இவங்க சுத்தமாக வாஸ் அவுட் ஆயிடுவாங்க. அதனால பதட்டத்தில் பேசுறாங்க. அதனால இவரெல்லாம் வந்து இவர் மட்டும் இல்லை, மு க ஸ்டாலினே பதட்டத்தில் பிதற்றுகிறார், அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. அதனால இவங்க இனிமே அதான் இனிமே கதறுவாங்க, ஒப்பாரி வைப்பாங்க. இதெல்லாம் திமுகவில் இனிமே அடுத்தடுத்து நடக்கும். வரக்கூடிய நாட்களில் பாருங்க, இதெல்லாம் நடக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.